தாராபுரம் தாராபுரம் அருகே உள்ள குண்டடமிடையன் கிணறு சாலையில் குப்பைகளில் முப்பது மைனஸ்க்கும் மேற்பட்ட தேசிய கொடிகள் குப்பைகளில் கிடப்பது போல் காட்சிகள் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருவதால் சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் இடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. இச்சம்பவம் குறித்து குண்டடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள குண்டடமிடையன் கிணறு செல்லும் சாலையில் தனியார் நூல் ஆலை அருகே சாலை ஓரம் கொட்டப்பட்டு கிடந்த குப்பையில் சுமார் முப்பது மைனஸ்க்கும் மேற்பட்ட தேசிய கொடிகள் சாலையோர குப்பைகளில் கிடப்பது போல் வீடியோ மற்றும் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருவதால் சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்களிடையே அதிர்ச்சி. தேசிய கொடி பற்றி விழிப்புணர்வு இல்லாதவர்கள் யாரேனும் வீசி சென்றார்களா என்ற கோணத்தில் குண்டடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தேசிய கொடிகளை குப்பையில் வீசி சென்றுள்ள நபர்கள் யார் என்று விசாரணை செய்து வருகின்றனர். கடந்த மாதம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்ட நிலையில் தேசிய கொடிகள் குப்பையில் கிடந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தேசிய கொடிகளை குப்பையில் வீசி சென்றவர்கள் குறித்து போலீசார் விசாரணை நடத்த வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தாராபுரம் செய்தியாளர் பிரபு.